ஹாய்மா.
Hi hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா,
என்ன பார்க்க போகிறோம்?
என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் நவம்பர் 17 சொல்லியிருந்தேன் இல்லையா?
ஆமாம்,
அதுக்காக அவளோட பட்டுப்புடவை, வளையல், இது ப்ளவுஸு மாடல்லாம் உங்கள்கிட்ட காட்டலாம், ஷேர் பண்ணலான்ட்டு இதெல்லாம் இன்னைக்கு வீடியோ எடுக்கிறேன். என்னென்னன்றதை பார்க்கலாம்.
உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், என்னென்னன்றது பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து சுமங்கலி பிரார்த்தனையில் தான் நம்ம கல்யாணமே ஸ்டார்ட் ஆகுது, ஓகேவா?
ம், ஆமாம். ம்
ஸோ நம்ம வந்து கல்யாணம்னாலே நம்ம எல்லாமே புதுசு தான். சில பேர் நம்ம பார்த்து வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் புது புடவை தான் கட்டிக்கணுன்றது.
ம்
அதனால நம்ம வந்து சுமங்கலி பிரார்த்தனையிலேருந்து எல்லாமே நம்ம வந்து புதுசு தான் சாரீ யூஸ் பண்ணோம்.
ஆமாம்
அதனால நம்ம என்னென்ன சாரீ வாங்கியிருக்கோம், அதுக்கு ப்ளவுஸ் என்னென்ன மாடலில் ஸ்டிச் பண்ணியிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச்சு எப்படி பண்ணோம், அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம்.
ஆமாம். அதுக்கான வளையல்லாம், வளையல் செட்டுலாம் அதெல்லாம். ஆமாம்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சுமங்கலி பிரார்த்தனைக்கு வாங்கின சாரியை பார்த்துடலாம்.
ஆ, ஓகே. இப்போது இதுதான் நேற்று சுமங்கலி பிரார்த்தனைக்கு புதுசு கட்டிண்டா. இது வந்து நல்ல காப்பர் சல்ஃபேட் கலரில், இது காப்பர் ஜரி போட்டது.
ஆமாம், இது ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக
அதுக்கான ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் காப்பர் ஜரி போட்டு, இது வந்து பிரின்சஸ் கட் வச்சு தைச்சின்னு இருக்கா.
ப்ளவுஸ் மாடல். கொஞ்சம் இது பண்ணி காட்டு.
இது பிரின்சஸ் கட் வச்சு தைச்சின்னு இருக்கா.
பேக் பட்டன் இது இந்த மாதிரி ரோப்பு.
பேக் பட்டன் இது இதில் வந்து இதுதான் சிம்பிளாகவே வச்சுட்டோம்.
இது காட்டு, நெக் பின்னாடி பேக் டிசைன் காட்டு.
பேக் டிசைன் பார்த்து இப்படி தான் இருக்கும். பேக் பட்டன்
இந்த மாதிரி கையெடு.
இந்த மாதிரி பா நெக்கில், இந்த பா இல்லை, ஒரு மாதிரி நெக்லஸ் நெக் மாதிரி வந்திருக்கு.
அந்த
போட்டுனாலும் ரொம்ப அழகாக இருந்தது.
சிம்பிளாக ஆத்தோட பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுமங்கலி பிரார்த்தனைக்கு நான் இந்த மாதிரி சிம்பிளாக ப்ளவுஸ் தைச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு
அடுத்தடுத்து கிராண்டாக வரும். அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். இப்போது இது கலர் நல்லா இருக்கா என்னன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மேலே வச்சு, இது மேலே வச்சு, அப்படிதான்.
இப்படி வச்சு நம்ம செட்டாக வச்சுட்டோம்னா தேட வேண்டாம்.
நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பந்தக்கால் ஃபங்க்ஷன். நெக்ஸ்ட்டு ஃபங்க்ஷன் பந்தக்கால். இது
ஆமாம்,
பந்தக்கால் சாரீ.
பந்தக்கால் சாரி பார்த்தீங்களா? இந்த கலர் ஒரு மாதிரி க்ரீன் கலரும் வாடாமல்லி கலரும் கலந்த மாதிரி. பல்லு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ தான் நான் பிரித்து பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கான ப்ளவுஸை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அது இன்னும் ஸ்டிச் பண்ணலை. வேறு ஒரு ப்ளவுஸ் இருந்தது, அதனால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கலான்ட்டு வச்சுருக்கோம்.
அதோட ப்ளவுஸ் எவ்வளோ யம்மியாக, ஐயோ சாப்பாடுக்கு சொல்லி சொல்லி எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. நான் அது சீக்கிரமாகவே ஸ்டிச் பண்ணிப்பேன் மேரேஜ்க்கு அப்புறம்.
ஆமாம், பந்தக்கால்குள்ளே பண்ணாலும் பண்ணிடலாம்.
இல்லை பண்ணிடலாமா?
ஆமாம்,
அதுக்கு வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து,
இதோ இது இருக்குது, இப்போதைக்கு எடுத்து வச்சுருக்கோம். இதுவும் புதுசு தான், இன்னும் போட்டுக்கல.
ஆமாம்,
ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் ஆரி ஒர்க்கில் பண்ணது.
இது வந்து சீமந்தத்துக்கு போட்டுட்டேன்.
போட்டுட்டியா அது?
இது சீமந்தத்துக்கு, அனன்யா சீமந்தத்துக்கு.
இதுக்கு வந்து இந்த மாதிரி நெக்கு.
ஒழுங்காக காட்டு. இது வந்து என் ஃபேவரட் ப்ளவுஸ். இது நெக்கெல்லாம் அவ்வளோ க்யூட்டாக நான் கேட்ட மாதிரியே வச்சுருப்பேன்
இதோ இதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு தைச்சிக்கிட்டேன். ஆனால் இதுவெல்லாம் வச்சு தைச்சிக்கிறாளே விழிஞ்சி, எனக்கு இதை பார்த்தாலே கஷ்டம், கடுப்பாக வரும்.
கரெக்டாக.
ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து புடவையில மாட்டி மாட்டி இழுக்குமா, அதை பிடிச்சி பிரிச்சு எடுக்க வேண்டியிருக்கும் நம்ம.
ஆமாம், இது வந்து பட்டு புடவை.
ஆமாம்,
இது வந்து நார்மல் தான். இந்த சாரீ சுமங்கலி பிரார்த்தனை கட்டின இந்த சாரீ வந்து நார்மல் சாரீ. இது வந்து பட்டு. இனிமேல் வரது ஃபுல்லாகவே நாங்கள் எங்கள் ஆற்றுல பட்டு தான் வாங்கி கொடுத்துருக்கேன். எனக்கு ஃபுல்லாகவே பட்டு சாரீ தான் இனிமேல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்.
இந்த எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
கலர் நல்லா இருக்கு, இல்லாத கலராக இருக்குது.
இதுதான் பந்தக்கால் அன்னைக்கு பேர் பண்ணிக்க போகிறேன்.
அவ்வளோதான். இதுக்கான செட்டு வளையெல்லாம் பின்னாடி காட்டுறேன். இப்போது நம்ம சாரீஸ் மட்டும் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு
ஏம்மா இப்போ வந்து நம்ம வந்து பந்தக்கால் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம மண்டபத்துக்கு போகிறோம் ஆற்றுலேருந்து.
கல்யாணம். ஆமாம், ஆற்றுலேருந்து மண்டபத்துக்கு போகும்போது இதுதான் அவள் கட்டிக்க போகிறா.
அதுக்கும் பட்டு புடவை லைட் கலர்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப அழகாக இருக்குது இது கலரு.
இங்கே பாருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பேங்கிள்
ப்ளவுஸ் டிசைனும் நல்லா இருக்குது. ப்ளவுஸ் டிசைன் பார்க்கலாம்.
எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டேங்க. ஸோ உங்களுக்கு காட்டவே இல்லை, ஐயோ நம்ம வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இங்கே பாருங்கள், அந்த பொட்டிலேருந்து எடுத்து உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு
பார்த்தீங்களா, இது நெக் நல்லா இருக்குல்ல.
இது டிஃப்ரெண்ட்டாக நான் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டேன். சூப்பராக தைச்சி கொடுத்துருக்காங்க.
அதுக்கு இந்த மாதிரி இதில் நாட்டில் இந்த மாதிரி கொச்சு வச்சுருக்கு. இது வந்து நல்லாயிருக்கு, இந்த டிசைன் நல்லாயிருக்கு.
நீங்களும் இந்த மாதிரி இப்போ பார்க்குறீங்களா, அதில் உங்களுக்கு எதாவது நெக் டிசைன் வச்சா கூட நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே காமிச்சா கூட. நான் பாதி அப்படி தான் பண்ணேன், பாதி எங்கள் அம்மா ஐடியா கொடுத்தாங்க. இது வந்து சரி எல்லாமே டார்க் கலர்ஸ் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுலேருந்து மண்டபத்துக்கு போகிறப்போ நான் இந்த கலர், இது வந்து ஒரு ஆனியன் பிங்க்கு அந்த மாதிரி வரும்.
ஆமாம், இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும்.
தலைப்பு காட்டுமா, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது வரைக்கும் நான் கட்டினதே இல்லை இந்த கலர்.
இந்த கலர் நல்லா இருக்குது, அதனால தான் எல்லாமே டார்க் கலராக இல்லாத ஒன்று லைட்டில் இருக்குது.
சூப்பர்.
இதுதான் பல்லு.
இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி எல்லாமே ஆரி ஒர்க் வேண்டாம். இப்போ நம்ம ஏதாவது சிம்பிளாக ஃபங்க்ஷனுக்கு போவோம்ல, அப்போல்லாம் இப்போ பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் போனால் கட்டிக்கிறதுக்கு அந்த மாதிரி நான் இதனால இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு ஏற்ற மாதிரி பேங்கிளும் நான் செட் பண்ணி வச்சுட்டேன்.
ரொம்ப அழகாக இருக்குது. கலர் கரெக்டாக பார்த்து நாங்கள் சாரீ எடுத்துன்னு போய் கரெக்டாக வாங்கியாச்சு. சூப்பராக அமைஞ்சு போச்சு
இதுதான் இங்கேருந்து ஆற்றுலேருந்து மண்டபத்துக்கு போகிறப்ப எடுத்துன்னு போகிற சாரி.
சாரீ. இந்த பாருங்கள் பேங்கிள்
வாவ், செம்மையாக இருக்குல்ல?
இதுதான்.
எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த எல்லா சாரீஸும் நான் உங்களுக்கு காட்டுறேன். எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எந்த சாரீ எனக்கு கட்டினா ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பேன்னு கமெண்ட் பண்ணுங்க. எல்லா சாரியுமே எனக்கு அழகாக தான் இருக்கும்னு சொல்லுவாங்கப்பா இல்லை.
ஆமாம்.
நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் இப்போ வந்து இது இப்போ வந்து விரதமா ஜாதகர்மா, பசங்களுக்கு தான் விரதம் பண்ணுவா, ஜாதகர்மா பண்ணுவாங்க.
அடுத்தது ஆஹா, இப்போ வந்து ஆமாம் ஆமாம், ஜாதகர்மா நாமகர்மா பண்ணுவா இப்போ.
அது வந்து எப்போ வேணால் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ அண்ணாவுக்கு பூணல் போடும்போதும் பண்ணிக்கலாமா, இல்லை பிறந்து கொஞ்ச நாள்லேயே பண்ணிக்கலாமா?
ஆமாம் ஆமாம், பிறந்து புண்ணியாஜனத்தன்னைக்கே நாமகர்மம் பண்ணிடுவா.
பண்ணிடுவா. ஆனால் எனக்கு வந்து பண்ணாததுனால நமக்கு மேரேஜ் அன்னைக்கு பண்ணுறாங்க.
இப்போ கல்யாணத்தும் போது நாமகர்மம், ஜாதகர்ம நாமகர்மம். அதுக்கு சாரி வந்து
அதுக்கு சாரீ எனக்கு ரொம்ப ஃபேவரட். அண்டு வந்து நான் வாங்கியிருக்கிறதுலையே எனக்கு ரொம்ப பிடிச்ச புடவை இதுதான்.
எல்லாமே ஃபேவரட் தான். பார்த்தீங்களா, பேரட் க்ரீனில் ரோஸ் பார்டர் ப்ளவுஸு.
இது எனக்கு வந்து ரொம்ப வந்து இது ஃபஸ்ட்டு புடவையை காட்டு.
இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்க்கவும் கலர் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது. இதோட பல்லு வந்து பார்த்தீங்களா
சூப்பராக இருக்குது. கட்டினா ஆண்டாள் மாதிரியே இருப்பேன். லிட்ரலாக தான் உண்மை.
சூப்பராக இருக்குது. இதுதான் கலர்,
இதுக்கான ப்ளவுஸ் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. எத்தனை ரொம்பன்னாதீங்க. இங்கே பாருங்க, வாவ்.
இதுதான் ப்ளவுஸ். அதுக்கு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக நம்ம இந்த கவனிச்சிங்களா, இதில் வந்து ரோஸ் ஸ்டோனும் வச்சுருக்கு, க்ரீன் ஸ்டோனும் வச்சுருக்கு. இதுதான் கை டிசைன், இது முதுகு டிசைன்.
ஆமாம்,
ஆரி ஒர்க்கில் மோஸ்ட்லி எல்லாமே ரவுண்ட் நெக்கு தான் வரும்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லைம்மா, நம்ம பார்த்து வாங்கலாம். பட் எனக்கு இது ரொம்ப பிடிச்சதுனால நான் இதை எடுத்துன்ட்டேன்.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
இதுலேயே நமக்கு இந்த மாதிரிலாம் வச்சு இதுக்கெல்லாம் தனியாக போய் வாங்கிட்டு நல்லா இருக்கு.
இதுதான் இதுக்கான ப்ளவுஸ்.
இதுதான் இதோட ப்ளவுஸ். சூப்பராக இருக்குது.
எல்லாருமே இந்த ரோப் இல்லாத இந்த மாதிரி துணியில் தைச்சிக்கோங்க. ரோப்புனா கண்டிப்பாக இந்த இடத்துல அறுந்து போயிடுறது. இது ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி சொல்கிறேன். அதனால தான் நான் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ரோப்பு துணிலேயே தைக்க சொல்லிவிட்டு அதை ஜாயின் பண்ண சொல்லிட்டேன். இதோ நம்ம ஃபஸ்ட்டு காமிச்ச புடவையில் வந்து இது வச்சுருந்தாங்க பாருங்கள்.
அதான் காமிச்சி காப்பரில் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி வச்சு இதுவுமே துணி தான்.
இந்த மாதிரி காப்பர் ரோப்பு,
இது துணி. ஆனால் நான் மோஸ்ட்லி துணி தான் ப்ரிஃபர் பண்ணுவேன்.
இது துணி தான். ஆமாம் ஆமாம், பைப்பிங் இது பண்ணி
ஏன்னா அது எனக்கு செட் ஆகலை, அருந்து போயிடுது.
அறுந்து போயிடுறது, வேற ஒன்றும் இல்லை. அதான் இதுதான் இது விருத்தம் புடவை.
இதுக்கான பேங்கிள் அங்கே இருக்கு பாரு.
இதுதான்.
அம்மா நீ அதோட வளையல் மட்டும் எடு, மீதி நம்ம அடுத்த சாரிக்கு தான் ரிவீல் பண்ணலாம். அதை
இல்லை பாக்ஸை காட்டலான்னு பார்த்தேன்.
பாக்ஸை காட்ட வேண்டாம், நிச்சயதார்த்த புடவை காட்டும் போது காமிச்சிக்கலாம். அதை அப்படியே எடு, அவ்வளோதான்.
பார்த்தீங்களா, இதுதான் இதுக்கான செட்டு பேங்கிள்.
அவ்வளோ க்யூட்டாக. அது சவுகார்பேட்டில் தான் நான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிது இந்த பேங்கிள் செட்டு. எனக்கு இதுவே வந்து 350 ஆச்சா. எனக்கு வந்து என்னடா இது இதுவே 350 ஆச்சு அப்படின்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு அது விட்டு வரவும் மனசு இல்லை. ஸோ அதனால் நான் வந்து வாங்கிக்கிட்டேன். சரி லைஃப்பில் ஒரு வாட்டி நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இரு.
ரெண்டு கைக்கும் ரெண்டு கைக்கும் ரெண்டு, ரெண்டு கைக்கும் ரெண்டு. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி செட் பண்ணுறது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
இது எல்லாமே எங்கள் அம்மா செலெக்ஷன் தான். A to Z அவங்க செலக்ட் பண்ணாலே எல்லாம் சூப்பராக இருக்கும். நான் எதாவது செலக்ட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், நான் மொக்க வாங்கிடுவேன். காமிச்சிட்டேன் பாதி வளையல. சரி ஓகே, நெக்ஸ்ட் அந்த புடவை தானே காட்ட போகிறோம். ஸோ பிரச்சனை கிடையாது. இதுதான் ஜாதகர்மா சாரி. நெக்ஸ்ட்டு வந்து
ரெண்டாவது நிச்சயதார்த்தம்.
அதாவது ஃபஸ்ட்டு நிச்சயதார்த்தம் எனக்கு ஆச்சு இல்லை, என்கேஜ்மெண்ட், அதோட சாரீ தான் நம்ம வந்து இதுக்கு கட்டணும். எதுக்குமா? என்கேஜ்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு.
ரெண்டாவது நிச்சயதார்த்தத்துக்கு இதுதான் கட்டின்னு கொண்டு இருக்கோம்.
ரெண்டாவது நிச்சயதார்த்த புடவை இதுதான் என் ஃபேவரட்டானது. எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான சாரீ.
ஆரஞ்சில் இதுவும் ரோஸ் தான் பாருங்க.
ஏன்னா எனக்கு கதை சொல்கிறேன் பாருங்க. நான் 11th 12thலாம் படிக்கும்போது ஃபுல்லாக கர்ச்சிஃப்லேருந்து பென்னுலேருந்து பேக்குலேருந்து ஆரஞ்சு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். வாட்டர் பாட்டில், டிஃபன் பாக்ஸ் எல்லாமே. அது மாதிரி எனக்கு வந்து ஆரஞ்சு கலரில் வந்து சாரீ என்கேஜ்மெண்ட்டுக்கு அமைச்சது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். கடவுள் எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ணுறாரு. அதுதான், இதுதான் என்னோட என்கேஜ்மெண்ட் சாரீ. எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான சாரீ இதுதான் லைஃப்பில்.
அப்புறமா என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோலாம் நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
அட்டாச் பண்ணுறோம், ஷேர் பண்ணுறோம். இதுக்கான பேங்கிள் செட்டு ரொம்ப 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 எனக்கு ஸ்பெஷல். ஏன்னா என் ஃப்ரெண்டு இங்கே ஸ்ரீநிதினு ஒருத்தவ இருக்கா. ஸோ நானும் அவளும் சேர்ந்து தான் இந்த சைட்ஸ்லலாம் இருக்குல்ல பேங்கிள், இந்த நேம் இல்லாமல் சைட்ஸில் இங்கே போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் நானும் என் ஃப்ரெண்டும் தான் சேர்ந்து பண்ணோம். நடுவில் இருக்கிற பேங்கிள் மட்டும் நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம். நேம் பேங்கிள் நேம் போட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது சௌமியாவை காட்டுமா,
மாப்பிள்ளை பேர் வந்து அச்சுதன், பொண்ணு பேர் வந்து சௌமியா. இந்த மாதிரி
அழகாக க்யூட்டாக அவங்க பண்ணி கொடுத்துருந்தாங்க. சைட்ஸ் வளையெல்லாம் மட்டும் தெரியுதுங்க மேடம்.
இதில் தெரிகிறதா உங்களுக்கு அச்சுதன்னு? மாப்பிள்ளை பேர் அச்சுதன், பொண்ணு பேர் சௌமியா. அந்த மாதிரி பேர் போட்டு பண்ணிண்டாச்சு.
அதுதான் இதோ இந்த மூணு இதெல்லாம் இந்த இது நாங்கள் செஞ்சோம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
அந்த நடு வளையல் மட்டும்தான் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணினது.
இதுதான் இதெல்லாம் நாங்களே வந்து ஹேண்ட்மேடாக நான், ஸ்ரீநிதி, அப்புறம் அம்மா 3 பேரும் சேர்ந்து செஞ்சோம். நெக்ஸ்ட்டு அதோட ப்ளவுஸ் பாருங்களேன், செம்ம யூனிக்காக இருக்கும்.
நல்லா இருக்கா? இதோ வரேன், இதை வச்சுட்டு
வச்சுட்டு வா, அப்படியே போய் நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி பேங்கிள் பாக்ஸு நான் இந்த மாதிரி தான் நான் பேங்கிள்ஸ் எல்லாமே நான் ஆர்கனைஸ் பண்ணுவேன் நார்மலாகவே. இது வந்து மீஷோவில் லிங்க் இருக்குது. அதில் வந்து பேங்கிள் பாக்ஸ்ன்னு டைப் பண்ணாலே உங்களுக்கு நிறையா வரும். அதுலேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்படிலாம் நம்ம வச்சா நம்ம வந்து ஸ்டோன்ஸுக்கெலாம் எதுவும் ஆகாது, த்ரெட்ஸ்லாம் பிய்யாது. ஸோ அந்த டைமில் போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம அடுக்கி வச்சிட்டோம்னா நம்ம வளையல் எதுவுமே இதுவாகாது. நீங்களும் மறக்காமல் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வாங்கி அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ பிடிக்கும். இந்த வளையல் பார்த்தே நமக்கு புடவை கட்டணும்னு ஆசை வரும். நான்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். லொடலொடன்னு பேசுகிறனோ அப்படி தான் நான் பேசுவேன்.
கல்யாண ஆர்வம் இல்லை.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸு.
ப்ளவுஸு
இது ஃபுல்லாகவே என்னோட மாமியார் ஒவ்வொரு டிசைனும் அப்புறம் ஓர்படி பண்ணதும் தான்.
ப்ளவுஸ்
டிசைன்ஸ் எல்லாமே அவங்க தான் வந்து செலக்ட் பண்ணாங்க. என் மாமனாரும் மாமியாரும் ஓர்படியுமா ஃபுல்லாக அவங்க தான் அவ்வளோ.
ஆமாம், இந்த புடவையில் என்ன டிசைன் இருக்கோ அதை வச்சு இதில் ஸ்டிச் பண்ணியிருக்கான்.
ஆமாம், மைன்யூட்டாக இங்கே பாருங்கள் சாரி
சாரியில் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதே மாதிரி இங்கே டிசைன் பண்ணியிருக்கான். ஆரி ஒர்க்கு,
ஃபுல்லாக என்னை அவ்வளோ இதுவாக எனக்கு வந்து பார்த்து பார்த்து
இதெல்லாம் எம்ப்ராய்டரும் வந்திருக்கு, ஆரி ஒர்க்கும் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ப்ளவுஸு. இதுதான் நிச்சயதார்த்த ப்ளவுஸு. அதுக்கு பாருங்க,
இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். பார்த்து பார்த்து அவங்க ரெண்டு பேருமே எனக்கு அழகாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதான். அப்புறம் வந்து செகண்ட் சாரீ வந்து பையனாத்தில் வாங்குவா இல்லை,
மாப்பிள்ளையாத்துல வாங்குவான்னு சொல்லணும்.
நீங்களாம் பையன் பையன் சொல்லுவீங்க.
நீ சொல்லலாமா?
சரி, என் மாமா என் ஆத்துக்காரத்தில் வாங்குவா அப்படி சொல்லலாமா?
ஆ ஆமாம்
அவள் ஆற்றுல வாங்குவா. ஸோ அது வந்து நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம அது ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம்.
ஆமாம்,
அவள் வந்து எனக்கு இதில் என்னென்ன வச்சுருந்தா, வளையாடல் தட்டில் என்ன வச்சுருந்தா, நெக்ஸ்ட் எனக்கு என்னென்னலாம் சாரீ வாங்கியிருந்தா, என்னோட கூரை புடவை அதோட ப்ளவுஸு அதெல்லாம் வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு ஒரு நாள் வந்து வீடியோ எடுத்து நான் அதில் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன்.
விளையாடல் தட்டுலலாம் அதெல்லாம் அடுத்த வீடியோவில் வரும்.
இதுதான் அவ்வளோ
ஆரி இன்னொரு டிப்ஸ், ஆரி ப்ளவுஸ்லாம் மட்டும் எல்லா ப்ளவுஸையும் ஒன்றாவே வைக்கக்கூடாதான், தனித்தனியாக வைக்கணும். ஏன்னா ஒன்றோட ஒன்று சேர்ந்ததுன்னா நம்ம பிடிச்சி இழுப்போம், மணிலாம் அருந்து போயிடுமா. அதனால எல்லா ப்ளவுஸையும் இந்த மாதிரி தனித்தனி கவரில் போட்டு தான் இப்போதைக்கு அந்தந்த புடவையோட வச்சுக்கணும்.
போட்டு ஒன்றா வச்சுக்கலாம்.
அந்த ப்ளவுஸுக்கு எந்த சேதாரமும் ஆகாது. இந்த மாதிரி தான் நாங்கள் வச்சுட்டு இருக்கோம் இப்போதைக்கு.
ம்
அது வந்து நாங்கள் கடையிலேயே சொல்லி அனுப்பினா எங்ககிட்ட ஸ்டிச் பண்ணுற கடையிலேயே தனித்தனியாக வச்சுக்கோங்க இந்த மாதிரி.
ம் ரெண்டாவது நம்ம வந்து செகண்ட் என்கேஜ்மெண்ட் முடிச்சுட்டு அவள் வந்து ஒரு புடவை வந்து வச்சு ஓதி விடுவா, அதை நம்ம கட்டின்னு வரணுமாம்மா.
ம் ஆமாம்,
அதுக்கப்புறமா வந்து ரிசப்ஷன் சாரீ வந்து என்கிட்ட இல்லை, இப்போது ரெடி ஆகலை.
ரிசப்ஷன் ப்ளவுஸு ஸ்டிச்சிங்க்கு போயிருக்கு.
ஸோ அதனால நான் வந்து மேரேஜுக்கு என்னென்ன வாங்கினோம் பண்ணோன்னு போடுறப்போ நான் அது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
ம் ஓகே.
நெக்ஸ்ட்டு அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் இது இல்லை
அது இல்லாமல் இப்போ என்கிட்ட இருக்கிற கிரகப்பிரவேச புடவை அதெல்லாமும் அதில் காமிச்சிக்கலாம்.
இல்லை இல்லை கிரகப்பிரவேசம். ஆ சரி.
இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டு. கிரகப்பிரவேச புடவையோட ப்ளவுஸ் இது. அதெல்லாம் உள்ளே ரொம்ப பேக் பண்ணிட்டோம், அது ரொம்ப அது எடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்குது. ஸோ அதனால நான் உங்களுக்கு ப்ளவுஸ் மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன்.
அது வந்து லெமன் எல்லோவில் வைலட்டும் க்ரீனும் பார்டர் வரும்.
பார்டர் அது வந்து கங்கா ஜமுனா சாரீ.
9 யார்ட் சாரி அது. 9 யார்ட் சாரி அது.
ஆமாம்
அதுக்கான ப்ளவுஸ் இதுதான், ஆரி ஒர்க் ப்ளவுஸு
பாருங்க எவ்வளோ க்யூட்டாக மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
இதுதான்.
இதுக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்கோம்.
அவ்வளோதான்.
நெக்ஸ்ட்டு இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கிறதுக்கு. அது இல்லாமல் எங்கள் அம்மா எனக்கு வந்து ஒரு 5 பட்டு புடவை அது இல்லாமல் வாங்கி கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ராவாக, ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் கல்யாணம் ஆகிட்டு போகிறதுக்கு.
எங்கடி 5 பட்டு போடுவேன்?
ஆமாம்மா 5 பட்டு புடவை வாங்கி கொடுத்துருக்கேன் எனக்கு நீ. ஃபஸ்ட்டு இது வந்து எங்கள் அண்ணா என்னம்மா நாத்தனார் முடிச்சுக்கு வாங்கி கொடுத்தது.
ஆ
கல்யாணத்துக்கு அந்த சாரீ அதோட ப்ளவுஸ் காட்டு. நார்மலாக தான் தைச்சின்னு இருக்கேன். இதெல்லாம் கோவிலுக்கெலாம் போனால் கட்டின்னு போகிறதுக்கு அந்த மாதிரி. அந்த பச்சை கூட இதுக்கு மேட்ச் பண்ணிக்கலாம். நம்ம கிராண்டாக போகணுன்னா எல்லாமே நம்ம மேட்ச் பண்ணுறதுல தான் இருக்குது.
ஆமாம், இது எம்போஸ் பட்டு புடவை, எம்போஸ் டிசைன் பட்டு புடவை இது.
ஆமாம்
அதுக்கு கொச்சு வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க.
ஆமாம், எனக்கு இந்த மாதிரி ஆசையாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் நான் எக்ஸ்ட்ராவாக வச்சிட்ருக்கேன். காமன் கலர்ஸ்லாம் வச்சிட்ருக்கேன். அங்கே திடீர்னு ஏதாவது புடவை மாற்றி கட்டினா
சாரீ பாருங்கள். இது வந்து சாரீ வந்து என்ன கலர்னு கண்டுபிடிச்சிங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி சாணி கலர்.
சாணி கலர். அது எங்கள் அத்தை தான் செலக்ட் பண்ணாங்க. அத்தையும் எங்கள் அத்தை பொண்ணும் வந்தாங்க. என்கிட்ட இந்த கலர் இல்லை அப்படின்னு சொன்னேன். இதையே நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. இந்த புடவை வாங்கி 2 வருஷம் ஆகுது. இனிமேல் தான் கட்டணும்.
இன்னும் பேர் பண்ணல.
அதுக்கப்புறமா என் favourite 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 saree. எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் வாங்கினேன் இந்த புடவை. இதுதான் ஊஞ்சல் புடவை மாமா வாங்கியிருக்கா.
பாலும் பழமும் ஆமாம்,
அது வந்து அப்பா அந்த அது அதில் காட்டுறேன் நான்.
இது பாலும் பழமும் புடவை
சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிது.
ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கான ப்ளவுஸு தான் இது.
ப்ளவுஸ் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதுதான் எனக்கு வந்து இந்த கலர் தாங்க வந்து சேர்றது.
எல்லாமே இந்த கலரான்னு கேட்காதீங்க, அப்புறம் என்ன பண்ணுறது.
இந்த ப்ளவுஸே நான் 4 ப்ளவுஸ் வச்சுருக்கேன் நிஜமாக. என் என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸு, இந்த ப்ளவுஸு, சீமந்த ப்ளவுஸு.
இந்த ப்ளவுஸ் ஆரி ஒர்க்கோட டிசைன் பாருங்கள்.
ஆமாம், அது இல்லாமல் நார்மல் ப்ளவுஸு.
இதெல்லாம் நாங்கள் சவுகார்பேட்டையில் துணியாக ஸ்டிச் பண்ணி வாங்கினது. ஆரி ஒர்க்குன்னு போட்டது நிச்சயதார்த்த புடவை, இன்னும் புடவை ரிசப்ஷன் புடவையில தான்.
ஆமாம், இன்னொன்று நான் இதுக்கு காமிச்சல பந்தக்காலுக்கு காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு
இதெல்லாம் வந்து துணியில் வந்து இதெல்லாம் 2000 ரூபாய், 2500 ரூபாய்
3000 5000 அந்த மாதிரிலாம் இருந்தது அங்கே.
அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாமும் 2500 தான்.
இது அது இந்த பிங்க் ப்ளவுஸு அதெல்லாம். இது வந்து 1500 இந்த ப்ளவுஸு.
இது 1500, 2500.
இது வந்து 2-3 தௌசண்ட்னு சொன்னாங்க. 2800 அந்த மாதிரி வாங்கினோம்.
இந்த மாதிரி துணியாக வாங்கி நம்ம லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிட்டது தான் இதெல்லாம். அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நம்ம என்ன சொல்லியிருக்கு, அதனால தான் மெயின்டைன் பண்ணணும்.
நான் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுவேன்.
பண்ணினா தான் இதெல்லாம் லாங் லைஃப் வரும்.
ஓகேவா?
ஏன்னா தனித்தனியாக வச்சிடணும். தனித்தனியாக வச்சு ஒன்றோட ஒன்று கலக்கக்கூடாது. இந்த மாதிரி இதுக்கு கொச்சு வச்சாச்சு. துணியிலேயே தான் வச்சுருக்க சொல்லியிருக்கோம். அவ்வளோதான் இந்த புடவையோட கலெக்ஷன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அவ்வளோதான். இதெல்லாம் தான் மேரேஜுக்கு வாங்கினது. என்னடா ரூம் இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. கல்யாண வீடுனா கொஞ்சம் இப்படி தான் இருக்கும்.
ரொம்ப அப்படி இருக்குது என் பாட்டில்.
ரொம்ப கிளம்ஸியாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு, அனன்யாவுக்கு, எல்லாருக்கும் இந்த மாதிரி. இது எனக்கு வாங்கிக்கிட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். நம்ம ரெகுலராக போடலாம். அடுத்தடுத்து நிறையா ஃபங்க்ஷன்ஸ் வந்துட்டுருக்கு நம்ம பாட்டில்.
இதோ இந்த வளையல்லாம் பாருங்கள். இதுக்கும் டிசைன்லாம் வாங்கி வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த டிசைன்லாம்.
காமனாக வாங்கி வச்சுருக்கோம். நான் மேபி அதான் ரிசப்ஷனுக்கு போடுவேன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு என்னென்னு ஷேர் பண்ணுறேன்.
இங்கே பாருங்கள்,
சொல்லுங்கள் மேடம்.
இதான்.
சூப்பர்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது. இதெல்லாம் வந்து மல்டி கலர். நான் அந்த புடவை காமிச்சல, அது அந்த புடவை காமிச்சல, கட்டம் போட்ட புடவை, அந்த கலருக்கு இது. அதுக்கப்புறமா இது வந்து எங்கள் ஊஞ்சல் பட்டு அதுக்கு வரும். இது வந்து ரெண்டாவது நிச்சயதார்த்தத்துக்கு வாங்கியிருக்கேன்.
ஊஞ்சல் புடவை மாமா தான் வாங்கணும்.
மாமா வாங்குவா.
மாமா வாங்கியிருக்கா. அது வந்து அரளிப்பூ கலர்ல இந்த வைலட் கலர்னா, அதனால அதுக்கு தகுந்த வளையல் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், லைட்டு அது ரெண்டும் மிக்ஸ் மேட்ச் பண்ணி போடணும். இது வந்து விளையாடல் புடவைலாம் வந்து என் மாமியார் இடத்துல தான் வாங்குறேன்.
அவ அந்த டயத்துல தான் வந்து மண்டபத்துல ஓதி விடுவா.
அதெல்லாமும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து நான் சும்மா வச்சுருக்கேன். அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ நம்ம மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். மண்டபத்தில் போயிட்டு வளையல் இல்லை அப்படின்லாம் இருக்கக்கூடாது, கலர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மல்டி கலர்ஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டுருக்கேன் ஒரு செட்டு. நெக்ஸ்ட்டு என்னென்ன வீடியோ என் கல்யாணத்துக்கு நான் எப்படி எப்படிலாம் ரெடி ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அது ஒரு வீடியோவாக ஒரு விலாகாக எடுத்து போடுறேன். அது ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அந்த விலாக் வரும்னு நினைக்கிறேன். போட்டு கசக்காத வீடியோ தானே எடுத்துன்னு இருக்கா? ஆ, அந்த கவர் சத்தம் எவ்வளோ டிஸ்டர்பாக இருக்கும் தெரியுமா?
அப்புறம் அந்த வளையல் காட்டணும்ல, எடுத்தா தானே காட்ட முடியும்.
அதுக்கு ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணி எடுக்கிறேன்னு சொல்லணும்.
எப்படி கச கசன்னு எடு.
இங்கே பாரு, இப்படி போட்டால் வரப்போகிறது. அதை பிடிச்சி இப்படி இப்படி.
ம் கல்லு விழும். இந்த வளையல் பாரு, நான் காட்டணும்ல என் வளையலையும்.
இது வந்து எங்கள் அம்மாவோட வளையல். காமிங்க மேடம்.
இந்த பாருங்க,
இது அம்மா ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கியிருந்தா. ஸோ இது அம்மாவோட வளையல். அப்பப்போ நாமளே எடுத்து போட்டுக்க வேண்டியது தான்.
அவ்வளோதான்
எல்லாம் அப்படியே போட்டுக்க வேண்டியது தான். எல்லாம் நம்மளுது தான். அம்மாக்குன்னு சொல்லி வாங்கி நம்ம எடுத்துன்னு போயிடணும் கடைசியில்.
அவ்வளோதான்.
ஜெயா பையன் வந்தான்.
அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ, இவ்வளோதான்.
ஆமாம், நம்ம கல்யாணத்துக்கு வாங்கினதெல்லாம் பார்த்தீங்களா? நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
இன்னும் பாதி இருக்குது, அதை பார்ட் 2 வீடியோவில் வரும்பா.
இன்னும் பாதி இருக்கு, பொட்டியில் இருக்கு. ஆமாம், இதில் இது வரைக்கும் இப்போ வாங்கியிருக்கோம். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாம்
சாரியோட டீட்டெயில்ஸ்லாம் வேணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் சொல்கிறோம்.
ஆமாம்,
ஓகே, அதை வெயி போஸ்ட் போகணும். ஓகே, பாய்.
பாய்.
அப்புறம் நெக்ஸ்ட்டு கல்யாணம் ஆகி தான் நான் வருவேன்.
ம்
பாய். மிஸ் பண்ணுவியாடி?
ரொம்ப என்னை விட இப்பயே எல்லா சப்ஸ்கிரைபரும் ஐயோ இன்னைக்கு என்ன தளிகை, இனிமே சௌமி குரல் கேட்க முடியாதா அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தா.
வீடியோக்காக சொல்கிறேன். கேட்கலாம், வாரத்துக்கு ஒரு வாட்டி எப்படியாவது கேட்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா வருவா, கண்டிப்பா
பெருமாள் சேவிக்கிறதுக்காக வருவேன், அப்போ வருவேன்.
கண்டிப்பா. அம்மா அப்பாவை பார்க்க வர மாட்டேன், பெருமாள் சேவைக்கு தான் வருவேன்.
அப்படிலாம் இல்லை, வருவேன்.
ஆமா, வருவா வருவா வருவா.
ஓகே, பாய். இல்லை இல்லை, என் வீடியோ இதில் இப்போ எப்படி நாங்கள் யோசிச்சிருக்கோன்னா, ஒரே யூடியூப் சேனல் தான். என் விலாகும் வரும், எங்கள் அம்மா தலிகை விலாகும் வரும். என்னம்மா யூஸ் பண்ணிக்கலாமா உங்கள் சேனலில்?
ம் தாராளமா.
ஓகே,
நீயும் அப்புவும் இல்லாத இந்த சேனல் கிடையாது. நீங்க ரெண்டு பேர் எஃபெக்ட் போட்டதுனால தான் இந்த அளவுக்கு வந்திருக்கோம்.
கரெக்டு தான். சரி, ஓகே, பாய்.
பாய்.